விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் 6 8 12-ல் இருந்தால் என்ன பலன்? சந்திரன் 6ஆம் இடம் என்றால் பார்த்திங்கன்னா மேசராசியாக வருதுங்க. அதன் அதிபதி பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவானுங்க. லக்கணத்துக்கும் அவரே அதிபதியாகிறார். பொதுவாகவே ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு பெயர் வச்சுருக்கிறோம். அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, 6ஆம் இடத்துக்கு மறைவு ஸ்தானம், சத்துருஸ்தானம், கடன் பிரச்சனைகளை தரக்கூடிய இடம், நோய் நொடிகளை தரக்கூடிய இடம், இந்த மாதிரியெல்லாம் ஒரு பொதுவான ஒரு பெயர் வச்சுருக்கிறோம். இருந்தாலும் என்னுடைய 40 வருட அனுபவ காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த 6ஆம் இடம் ரொம்ப முக்கியத்துவம் பெறுதுங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 6ஆம் இடம்தான் பார்த்திங்கன்னா 2ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் மிகப்பெரிய யோகத்தை அள்ளி அள்ளி தரக்கூடிய இடங்க. அதாவது தனம், குடும்பம், கல்வி, செல்வாக்கு ஸ்தானத்துக்கும் ஜீவனஸ்தானத்துக்கும் தொழில் ஸ்தானத்துக்கும் இப்படி இருக்கிறதுனால இந்த 6ஆம் இடத்துல எத்தனை கிரகங்கள் இருந்தாலும் அத்தனை கிரகங்கள் திசாபுத்தி காலங்களில் உங்களுடைய தொழில் ஸ்தானம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. 8இல் சந்திரன், அதாவது மிதுனத்தில், அதன் அதிபதி புதன். இந்த 8இல் சந்திரன் பார்த்திங்கன்னா 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. இந்த 8ஆம் இடத்தை கூட நாம் என்ன சொல்கிறோம், கஷ்ட நஷ்டங்களை தரக்கூடிய இடம், மறைவு ஸ்தானம் அப்படின்லாம் பொதுவாக சொல்கிறோம். இந்த 8ஆம் இடத்துல பார்த்திங்கன்னா எத்தனை கிரகங்கள் இருந்தாலும் அத்தனை கிரகங்கள் திசாபுத்தி காலங்களில் உங்கள் லக்கணத்துக்கு 2ஆம் இடத்தை பார்ப்பதால் உங்களுடைய செல்வாக்கு ஸ்தானமும் அதாவது அந்தஸ்தும் மிகப்பெரிய உயர்ந்த நிலைக்கு வருங்க. 12இல் சந்திரன், அதாவது துலாம் ராசியில், இந்த துலாம் ராசியில் சந்திரன் 12இல் இருப்பது, இதை கூட நாம் அயன சயனஸ்தானம், விரயஸ்தானம் மற்றும் மறைவு ஸ்தானம் என்று கூட நாம் சொல்கிறோம். இந்த 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் பார்த்திங்கன்னா 4ஆம் இடத்துக்கு மிகப்பெரிய யோகத்தை அள்ளி அள்ளி தருவாங்க. இந்த 12ஆம் இடத்தில் எத்தனை கிரகங்கள் இருக்கிறதோ அத்தனை கிரகங்களின் திசாபுத்தி காலங்களில் எத்தனையோ இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க, வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, காடு தோட்டங்கள் வாங்குவீங்க. இந்த மாதிரி ஒரு சிறப்பான பலன்களை நான் இந்த 40 வருட அனுபவ காலத்தில், அதாவது ஜாதகம் சொல்லும்போது நான் பார்த்துருக்குறேன். அந்த பார்க்க வரவங்களும் சொல்லியிருக்கிறாங்க, அது மாதிரி தான் இருக்குதுங்க, அப்படிலாம் விரயமெல்லாம் ஒன்றும் ஆகலைங்க, நிறைய சொத்து சுகங்கள் வாங்கணுங்க, வண்டி வாகனங்கள் வாங்கணுங்க, இப்படிலாம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால எல்லா இடத்துக்குமே ஒரு சிறப்பான பலன்கள் இருக்குதுங்க. அதை அனைவரும் பார்த்து பயனடைய வேண்டும். இந்த விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எனது அன்பான நல்வாழ்த்துக்கள். மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.